வாங்க இன்றைக்கி உருளைக்கிழங்கும் ரசமும் செய்ய போகலாம். வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு வெங்காயம் பெரிய சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். அஞ்சாறு பூண்டு பல் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு இந்த ஷேப்பில் நறுக்குங்க. நறுக்கிட்டு வேறு செய்ய போகலாம் வாங்க. உருளைக்கிழங்கு பொரியல். ஒரு கடாய் நல்லா நல்லா காய வைங்க. காய வச்சுட்டு ஆயில் ஊற்றுங்க. தேவையான அளவு ஊற்றிக்கிடுங்க ஆயிலு. எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ வந்து கடுகும் சோம்பும் போடுவோம். அது நல்லா பொரிஞ்சுக்கிறட்டும். பொரியட்டும். பொரியவும் க இது கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலையை நல்லா பொரிய விட்டுட்டு பூண்டு பல்லை போட்டுக்கலாம். பூண்டு பல்லை போட்டுட்டு வெங்காயத்தை போடுங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்ருங்க. வெங்காயம் நல்லா வதங்கவும் நல்லா வதங்கட்டும் வெங்காயம். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கிறோங்க. பத்தலைன்னா கூட அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சோண்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூனு காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுக்கிறோங்க. இதில் வந்து கலர் தான் கொடுக்கும், காரம் இருக்காது. காரத்துக்காக நம்ம குழம்புக்கு போடுவோம்ல மிளகாய் தூள், அந்த தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் போடுங்க. நல்லா போட்டு வதக்கிக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டுடலாம்.
போட்டு அதை கிண்டி விடாமல் மூடி வைக்கணும். அப்படியே மூடி வைங்க. மூடி வச்சுட்டு இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து கிண்டி விடணும். மசாலா எல்லாம் ஒன்றா வரணும் கிழங்கோட சேர்த்து. இப்போ மூடி வச்சுருவோம். அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ த ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இன்னும் வேகணும் கிழங்கு நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் மூடி வைங்க தட்டை போட்டு. நல்லாயிருக்கும் அந்த கிழங்கு சாப்பிட்றது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் மூடி திறந்துச்சு. உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சுட்டு பாருங்கள், சாப்பிட நல்லாயிருக்கும். நல்லா மசாலா பூரா ஒட்டாமல் இருக்கணும்.
வாங்க இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா மசாலாலாம் வத்திருச்சு, ரெடி ஆயிடுச்சு.
ரசம் வைக்கணும்.
அடுத்து ரசம்.
அரிசி கழுவுன தண்ணி எடுத்து அதில் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைச்சதில் ரெண்டு பெரிய தக்காளி நல்லா மசிச்சுக்கிறோங்க. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். நல்லா கரைச்சிக்கிறோங்க. கரைச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய பூண்டு ஒன்று எடுத்துக்கிறோங்க. அது பூண்டு தோலை உரிச்சிட்டு அதை நம்ம மிக்சி மிக்சியில் தான் இப்போ அரைக்க போகிறோம். அதுக்கு மசாலா, அதுக்கு பூண்டு ஒரு பெரிய பூண்டு நல்லா உரித்து போட்டு ஒரு கைப்பிடி கொத்தமல்லி கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கிறோங்க. அதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். மிக்சியில் அரைச்சிட்டு இப்போ அந்த மசாலாவை ஒன்றா க சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு மசாலா அரைக்கணும். அதுக்கு வந்து ரெண்டு ஸ்பூனு மல்லி, அரை ஸ்பூனு மிளகு, ரெண்டு ஸ்பூனு ஜீரகம், ஒரு ஸ்பூனுக்கு துவரம் பருப்பு போட்டு அதையும் அரைச்சி ஒன்றா போட்டுடலாம்.
ஒன்றா போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டுட்டு அதில் ஒன்றரை ஸ்பூனு மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூனு போடுங்க பெருங்காயத்தூள். நல்லா உப்பு அதில் போட்டு க நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு அதுக்கப்புறம் வாங்க தாளிக்க போகலாம். அதுக்கு வர மிளகா ஒரு நாலு மிளகா எடுத்து பிச்சு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து ஒரு கடாயில் எண்ணெயை காயவும் சட்டி காயவும் எண்ணெயை ரெண்டு ஸ்பூன் ஊற்றி அதில் கடுகு கடுகும் போட்டு அந்த பிச்சு வச்சுருந்த மிளகாய போட்டுட்டு ரசத்தை ஊற்றிடலாம். அதை மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். இன்னும் முறை கூட்டலை. முறை கூட்டவும் ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க விட்டுறக்கூடாது ரசத்தை. இருங்க, வெயிட் பண்ணுங்கள். முறை கூட்டவும் பார்க்கலாம். லேசாக முறை கூட்டிகிட்டு வருது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக முட்டை மாதிரியே வரும். அது வரவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இந்த வருது பாருங்கள், வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதை கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். அதை சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சுவையாக இருக்கும்.